வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் TNPSC group four Tamil அலகு ஏழில் தமிழின் தொன்மை சிறப்பு திராவிடம் மொழிகள் தொடர்பான செய்திகளில் மொத்தம் பதினோரு லெசன் வந்து இருக்குது. அதில் மூணு லெசன் வந்து நாம் நடத்தி முடித்தாச்சு. இன்றைக்கி அதோட தொடர்ச்சியாக நாலாவது லெசனை வந்து நடத்த போகிறோம். அதுக்கான ஒன்லைனர் வீடியோ தான் இந்த வீடியோ. இதுக்கு முன்னாடி நாம் திருக்குறள் இருபது அதிகாரங்கள் நடத்தியிருக்கோம், ஒன்பது அறநூல்கள் அதையும் வந்து நடத்தி முடிச்சிருக்கோம். அதுக்கான book material video, oneliner video எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன நடத்துகிறோமோ எல்லாத்துக்குமே வந்து ஒன்லைனர் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஒன்லைனர் வந்து நம்ம Telegram Channel வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். கீழே வந்து Telegram Channel லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான்காவது லெசன் திராவிட மொழி குடும்பம். ஓகேவா, இந்த லெசன் தான் இன்றைக்கி நம்ம நடத்த போகிறோம். இது எங்கே இருக்குன்னா நைன்த் நியூ புக் இயல் ஒன்றில் திராவிட மொழி குடும்பம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். திராவிட மொழிகளில் மூத்த மொழியாய் விளங்குவது தமிழ். தமக்கு தோன்றிய கருத்தை பிறருக்கு உணர்த்த மனிதன் கண்டுபிடித்த கருவி எதுனா மொழி. பருப்பொருளை பருப்பொருள்னா எண்ணங்களை உணர்த்த மனிதன் பயன்படுத்தப்பட்டவை எவை? மெய்ப்பாடுகள், சைகைகள், ஓவியங்கள், ஒலிகள். ஃபோர்த்து பாருங்க, உலகத்தில் உள்ள மொழிகளில் எதன் அடிப்படையில் பல மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டுள்ளதுனா பிறப்பு, உறவு, தொடர்பு, அமைப்பு. இந்த நான்கை பொறுத்து தான் வந்து உலகில் இருக்க அனைத்து மொழிகள் வந்து மொழி குடும்பங்கள் வந்து பிரிக்கப்பட்டிருக்குது. ஃபிஃப்த்து பாருங்கள், இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்டது. இந்தியாவில் எத்தனை மொழி குடும்பங்கள் உள்ளன? நான்கு மொழி குடும்பங்கள் இருக்குது. அது என்னன்னு பாருங்கள். இந்தோ ஆசியா மொழி, திராவிட மொழி, ஆஸ்திரிய ஆசியா மொழி, சீன திபேத்திய மொழி. இந்த நான்கு மொழி குடும்பங்கள் இந்தியாவில் வந்து பேசப்படுது. செவன்த்து பாருங்கள், இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று குறிப்பிட்டவர் ச அகத்தியலிங்கம். திராவிடம் என்ற சொல் முதன் முதலில் குறிப்பிடப்பட்டவர் யார்னா குமரிலப்பட்டர் தான் வந்து முதன் முதல்ல திராவிடம் அப்படின்ற சொல்லை வந்து குறிப்பிட்டிருக்காரு. நைன்த் கொஷின் பாருங்கள், தமிழ் என்ற சொல்லிலிருந்து தான் திராவிடம் என்ற சொல் உருவானது என்று கூறியவர் ஹீராஸ் பாரதியார். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, படிச்சுக்கோங்க. டென்த்து பாருங்க, ஹீராஸ் பாதிரியார் தமிழில் இருந்துதான் திராவிடம் என்ற சொல் பிறந்தது என்பதை எவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்னா, அதை எப்படி ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காருன்னா கீழே பாருங்களேன். தமிழ் அப்படி அது இருந்தது தமிழா அப்படின்ற மாதிரி இருக்குது. தமிழா, ட்ரமிலா, இட்ரமிலா, திராவிடா, திராவிடா அப்படின்னு வந்து மாறி இருக்கு அப்படின்று ஹீராஸ் பாதிரியார் வந்து சொல்லியிருக்காரு. லெவன்த்து பாருங்க, எந்த நூற்றாண்டு தொடக்கம் வரை இந்திய மொழிகள் அனைத்திற்கும் வடமொழிதான் மூலம் எனவும் அதில் இருந்து மற்ற மொழிகள் தோன்றி வளர்ந்தன எனவும் அறிஞர்கள் கருதினார்கள். பதினெட்டாம் நூற்றாண்டு தொடக்கம் வரையிலும் இதான் வந்து வழக்கத்தில் இருந்துச்சு. ஓகே, டுவெல்த்து பாருங்க, வடமொழி மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது என்று குறிப்பிடப்பட்டவர் யாருன்னா வில்லியம் ஜோன்ஸ்.
கிபி பதினெட்டு பதினாறு ஆம் ஆண்டில் மொழி சார்ந்த பல ஆய்வுகளை மேற்கொண்டவர் யாருன்னா பாப், ராஸ், கிரீம். இந்த மூணு பேர் தான் வந்து மொழி சார்ந்த ஆய்வுகளை வந்து மேற்கொண்டிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகள் ஒரே மொழி குடும்பத்தை சார்ந்தவை என்று குறிப்பிட்டவர் யாருன்னா பிரான்சிஸ் எல்லிஸ். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளுக்கு தென்னிந்திய மொழிகள் என பெயரிட்டவர் பிரான்சிஸ் எல்லிஸ். தென்னிந்திய மொழிகளுக்கு தமிழியன் என்று பெயரிட்டவர் ஹோக்கன். தென்னிந்திய மொழிகளுக்கு தமிழியன் என்று பெயரிட்டவர் ஹோக்கன். தமிழியன் மொழி குடும்பத்தில் உள்ள மொழிகள் யாவைனா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், மால்தோ, அப்புறம் தோண்டி. எயிட்டீன்த் கொஸ்டின் பாருங்க. திராவிடம் மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் கால்டுவெல். திராவிட மொழிகள் ஆரிய மொழிகள் குடும்பத்திலிருந்து வேறுபட்டவை. இதை சொன்னது வந்து கால்டுவெல் தான். இம்மொழிகள் சமஸ்கிருத மொழிகளுக்கும் செல்வாக்கு செலுத்தி உள்ளன அப்படின்றதையும் கால்டுவெல் தான் சொல்லியிருக்காரு. நைன்டீன்த் பாருங்க. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. திராவிட மொழி குடும்பங்களின் வகைகள் யாவைனா மூன்று வகைகள் இருக்குது. தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழி. அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. தென் திராவிட மொழினா தமிழ், கன்னடம், மலையாளம். நடு திராவிட மொழி தெலுங்கு, வட திராவிட மொழி பிராகுயி. டுவெண்ட்டி ஃபஸ்ட் பாருங்கள். தென் திராவிட மொழிகள்லாம் என்னென்ன இருக்குது? தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கொராகா, இருளா, படகா. ஓகே. நடு திராவிட மொழிகள் யாவை? தெலுங்கு, கோண்டி, கோயா, கூயி, கூவி, கோலாமி, பர்ஜி, கதம்பா, கோண்டா, நாயக்கி, பெங்கோ, மண்டா, கோயா. ஓகே. டுவெண்ட்டி தேர்ட் பாருங்கள். வட திராவிட மொழிகள் யாவைனா குருக், மால்தோ, பிராகுயி தான் வந்து வட திராவிட மொழிகள். டுவெண்ட்டி ஃபோர்த் பாருங்கள். திராவிட மொழிகளின் மொத்த எண்ணிக்கை வந்து இருபத்தி எட்டு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டுவெண்ட்டி ஃபிஃப்த் பாருங்கள். அண்மையில் கண்டறியப்பட்ட திராவிட மொழிகள் எத்தனை? நான்கு. நான்கு திராவிட மொழிகள் வந்து அண்மையில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னென்னா எருகாலா, தங்கா, குறும்பா, சோழிகா. இது எல்லாமே நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும், மறக்காமல் ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க, மறக்காது. ஓகே. தமிழ் வடமொழியின் மகனன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் யார்? கால்டுவெல். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டுவெண்ட்டி செவன் பாருங்கள். சொற்களின் இன்றியமையா பகுதி வேர் சொல் டேஸ் எனப்படும்னா அடிசொல் எனப்படும். கண் என்ற அடிச்சொல் எத்திராவிட மொழியில் இடம்பெற்றுள்ளதுன்னா தமிழ். இப்போ அடிச்சொல்லும் அதுக்கான திராவிட மொழிகள் என்ன அப்படின்றத ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. கண் மூணு சொல்லின்னு போட்டு கண் வந்திருக்கு, அது வந்து தமிழ். மூணு சொல்லின்னு போட்டு கண்ணுன்னு வந்திருந்தா அது மலையாளம், கன்னடம். கண்ணு ரெண்டு சொல்லின்னு போட்டு வந்துருச்சுன்னா தெலுங்கு, குடகு. கண் அப்படின்னு ரெண்டு சொல்லின்னு வந்துச்சுன்னா குருக். கென் அப்படின்னு வந்துச்சுன்னா பர்ஜி. கொன் அப்படின்னு வந்துருச்சுன்னா தோடா. ஓகே. தேர்ட்டி பாருங்க. இது வந்து எண்ணு பெயர், அப்புறம் வந்து அதோட மொழி என்ன மொழின்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ மூன்று இது நமக்கு தெரியும் தமிழ் மொழி. அப்போ மூணுனா மலையாளம், மூடுனா தெலுங்கு, மூருனா கன்னடம், மூஜினா வந்து துளு. திராவிட மொழிகளில் பொருட்களின் தன்மையை ஒட்டி டேஸ் பாகுபாடு அமைந்துள்ளதுன்னா பால் பாகுபாடு அமைந்துள்ளது. திராவிட மொழிகளில் வந்து பால் பாகுபாடு இருக்குது, ஆனால் வந்து வடமொழியில் வந்து இவ்வாறு இல்லை. திராவிட மொழிகளின் கைவிரல்னா எந்த எந்த பாலை சொல்லுவாங்கன்னா பெண் பாலை வந்து சொல்லுவாங்க. திராவிட மொழிகளில் கால் விரலை வந்து எந்த பாலை சொல்லுவாங்கன்னா ஆண் பால். ஓகேவா? இது வந்து ஜெர்மன் மொழியிலும் இத்தகைய தன்மை வந்து நம்ம பார்க்க முடியுது. திராவிட மொழிகளில் இருக்க இந்த கால் விரல் பால் அப்படின்றது ஆண் பால் வந்து ஜெர்மன் மொழியிலேயே வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஓகே, இப்போ நம்மளோட உருபு அதோட பால் என்ன அப்படின்றத எடுத்து காட்டிருக்காங்க. வாய்னா வந்து ஆண் பால், கண்ணுனா வந்து பொதுப்பால், மூக்குனா வந்து பெண் பால். ஓகே, திராவிட மொழிகளில் ஆண்பால் பெண்பால் என்ற பகுப்பு உயர்திணை டேஸில் காணப்படுகிறதுனா ஒருமையில் காணப்படுகிறது. கடுவன் என்ற சொல் எப்பாலினுக்கு குறிக்கும்னா ஆண்பாலை குறிக்கும். குரங்கில் ஆணை குறிக்கும். அப்போ இது வந்து ஒரு ஆண் குரங்கு, கடுவன்னா ஆண் குரங்கு. மந்தினா வந்து பெண் பாலை குறிக்கும், ஆனால் வந்து இது வந்து பெண் குரங்கு. களிறுனா வந்து யானைன்னு நமக்கு தெரியும், ஆனால் வந்து இது ஆண் யானை, அப்போ ஆண் பால். பிடிங்கிறது பெண் யானை, அப்போ இது வந்து பெண் பால். வந்தான் இலக்கண குறிப்பு சொல்லுங்கள் பார்ப்போம். உயர்திணை, ஆண்பால், படர்க்கை ஒருமை. இந்த எல் இந்த இலக்கணம்லாம் வந்து நான் பின்னராக வந்து நடத்துகிறேன் கண்டிப்பாக இலக்கண கிளாஸ் வர்றப்ப. திராவிட மொழிகளில் எந்த மொழிகளுக்கு பால் காட்டும் விகுதிகள் இடம்பெறுவதில்லைன்னா மலையாளம். மலையாளத்தில் தான் பால் காட்டும் விகுதிகள் வந்து கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க திராவிட மொழிகளில். இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுகளில் பல எந்த மொழியில் அமைந்துள்ளதுன்னா தமிழ். இந்தியாவில் இருக்க தொன்மையான கல்வெட்டுகளில் வந்து மொழி எந்த மொழி அதிகமாக காணப்படுதுன்னா தமிழ் தான் காணப்படுது. இப்போ மொழிகளும் அதனோட இலக்கியம், அப்புறம் வந்து காலம் பார்த்தோம்னா தமிழ் அதனோட இலக்கியம் பார்த்தோம்னா சங்க இலக்கியம். காலம் பார்த்தோம்னா பொது ஆண்டு ஐந்து, பொது ஆண்டு இரண்டாம் நூற்றாண்டு. இது வந்து கிறிஸ்து பிறப்புக்கு முன்னுன்னு சொல்லுவோம். இப்போ அதை வந்து பொது ஆண்டு முன்னர் அப்படின்னு வந்து மாற்றிருக்காங்க. கன்னடம்க்கு வந்து கவிராஜ மார்க்கம் கிபி தான் ஒன்பதாம் நூற்றாண்டு. தெலுங்கு வந்து பாரதம், இது வந்து பதினோராம் நூற்றாண்டு. மலையாளம்ல வந்து ராம சரித்திரம், இது வந்து பனிரெண்டாம் நூற்றாண்டு. இப்போ மொழியும் அதனோட இலக்கணம், அப்புறம் வந்து அதோட காலம் பார்க்கணும். தமிழ் அதனோட இலக்கணம் பார்த்தோம்னா தொல்காப்பியம், இது வந்து கிமு மூன்றாம் நூற்றாண்டு அளவில் வந்து இருக்குது. கன்னடம் கவிராஜ மார்க்கம் ஒன்பதாம் நூற்றாண்டு. தெலுங்கு வந்து ஆந்திர பாஷ பூஷணம், இது வந்து கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. மலையாளம் வந்து லீலா திலகம், அது வந்து கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு. ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். தமிழ் இலக்கிய வரலாறு ஆசிரியர் யார்னா மு வரதராசனார். திராவிட மொழிகளில் சொல் ஒற்றுமை. தமிழில் இருக்கிற மரம்ன்ற சொல் மலையாளத்தில் எப்படி, தெலுங்குல எப்படி, கன்னடம்ல எப்படி, துளுவில் எப்படி, குருக்குல எப்படி, இதெல்லாம் வந்து நான் புக்கில் இருக்கிறதா அப்படியே நீங்கள் படிச்சுக்கோங்க. நான் வந்து நெக்ஸ்ட் கொஷின் போகிறேன். ஓகே, எந்த நாடுகளின் பணத்தாளில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது? கலைஞர் எந்தெந்த பத்திரிகைகளின் ஆசிரியராக இருந்தார்னா முத்தாரம், வெள்ளி வீதி, முரசொலி. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபார்ட்டி நைன் பாருங்கள். உன் கண் ஒளியின் கதகமிலே வளர்ந்தோமே, என் கண்ணெல்லாம் குளமாக ஏன் மாறிவிட்டாய், எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய், இதையும் தாங்க ஏதன்னா எமக்கிதயம் என்ற வரிகளை கலைஞர் யார் இறந்தபோது கூறினார்னா அண்ணா. அண்ணாவை பற்றி தான் பாடியிருக்காரு. அண்ணா இறந்தப்ப பாடியிருக்காரு. கலைஞர் மு கருணாநிதி இயற்றிய நூல்கள் பாருங்கள். தொல்காப்பிய பூங்கா, சங்கத்தமிழ், குறளோவியம், திருக்குறள் உரை, சிலப்பதிகாரம், நாடகம், தென்பாண்டி சிங்கம், பொன்னர் சங்கர் அப்படின்ற நூற்றி எழுவத்தெட்டு மேற்பட்ட எழுதியிருக்காரு. ஃபிஃப்டி ஃபஸ்ட்டு பாருங்கள். கலைஞர் எத்தனை எதனை அமைக்க வழிகாட்டி உள்ளார்னா உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம். கலைஞர் எந்த ஆண்டு உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டை நடத்தினார் தான் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டை நடத்தினார். ஃபிஃப்டி தேர்ட் கொஸ்டின் பாருங்கள். இமய கொடுமுடி முதல் தாய்மடி வரை செம்மொழியான தமிழ்மொழியாம் என செம்மாந்து ஒலிக்கச் செய்தவர் முத்தமிழ் அறிஞர். ஓகே மாணவர்களே, இந்த பாடம் வந்து முடிஞ்சது. வெற்றிகரமாக வந்து நம்ம திராவிட மொழி குடும்பம் வந்து நடத்தி முடிச்சாச்சு. இது வந்து புக்கில் எங்கே கவர் ஆகுதுன்னு நம்ம சொல்லிட்டோம். ஓகேவா? கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம Telegram Channel லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் வந்து இந்த பிடிஎஃப் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். ஓகே, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.